கடல் அளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்கள் எப்பொழுதும் எதை கண்டும் மயங்க மாட்டார்கள். தாய்மை குணம் கொண்ட கடகத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடகத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோடீஸ்வர யோகம் என்று ஆகா ஓஹோ என்று குரு பயிற்சியானப்போ வீடியோ போட்டிருப்பார்கள். அதையும் பார்த்து சிலர் ஆகா இனி கோடீஸ்வரர் தான் என்று மனமகிழ்ச்சியோடு எதிர்பார்த்திருந்திருப்பார்கள். ஆனால் சிலருக்கு விரக்தியே கிடைத்திருக்கும். அந்த மாதிரி விரக்தி உள்ளவர்களுக்கு கூட வரக்கூடிய அக்டோபர் மாதத்துக்கு மேல் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை கடகத்துக்காக கொடுத்தான். இறைவன் அள்ளி கொடுக்கும் காலம். கடக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் ஜாக்பெட் அடிக்கும் காலம் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு மேல். இனி கடகத்தில் பிறந்தவர்கள் அக்டோபர் மாதத்துக்கு மேல் வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னாலே, வாங்கத்தான் போற வெற்றி மாலைய கை மேல என எதிரிகளுக்கு சவால் விடும் காலமாகவும், அதிலும் அரசியலில் இருப்பவர்களுக்கு மிக உன்னதமான காலமாக, கோடி கோடியாக குவியும் காலமாக அமையும். ஏழை விவசாயிக்கு கூட ஏலம் போகாத ஸ்டாக் கிடங்கில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இனி தாராளமாக ஏலத்துக்கு போய்விடும், நல்ல விலைக்கு போகும். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் காலமாக அமைகிறது. உங்க ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தும் கூட சிலருக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் மன விரக்தியில் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இனி பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். இந்த 2024 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கவில்லை என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க. உங்க நல்ல மனசுக்கும் கருணை உள்ளத்திற்கும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு மேல் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. ஷேர் மார்க்கெட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பட் காலமாக மாறப்போகிறது. கூலி வேலை செய்தவர்கள் எல்லாம் முதலாளியாகக்கூடிய நிலைகள் வரப்போகிறது. சாதாரண பொட்டிக்கடை வைத்தவர்களுக்கு கூட இனி மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக வரக்கூடிய காலமாக இருக்கிறது. ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி, ஆஹா ஹாப்பி. அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு மேல ஹாப்பி.
உங்க அனைவருக்கும் ஏன் இதை பாட்டோடு சொல்கிறோம் என்றால், ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை கொஞ்சம் மகிழ்ச்சியாக சொன்னால்தான் நல்லா இருக்கும். அதற்காகத்தான் உங்களுக்கு பாட்டோடு ஆரம்பித்திருக்கோம். இந்த கடகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டார்கள். அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டார்கள். உள்ளத்தில் உள்ளதுதான் உலகம் கண்ணா என்பது போல் இவர்கள் எப்பொழுதும் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழத் தெரிந்தவர்கள். எது வந்தாலும் வருவதை வரவில் வை, செல்வதை செலவில் வை என்ற மனப்பாங்கு உடையவர்கள். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், இறைவன் என்னை எந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தையாக பிறக்கிறார் என்றால் நான் கடக ராசிக்கு தான் குழந்தையாக பிறப்பேன் என்று பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோக்களிலும் அதைத்தான் சொல்லுகிறேன். கடகராசிக்காரர்களை பெற்றோராக அமைவதற்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த கடகராசிக்காரர்கள் தன் பிள்ளைகளை எப்படி பொற்றி பொற்றி வளர்ப்பார்கள் தெரியுமா? தான் வயலில் கஷ்டப்பட்டாலும் தன் பிள்ளைகள் கான்வென்ட்டில் படிக்க வேண்டும் என்று எவ்வளவோ கடன்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இன்னும் என்னெல்லாம் பட்டு இருக்கோ அத்தனையும் பட்டு அந்த குழந்தைகளுக்காகவே வாழக்கூடியவர்கள். ஆனால் கடகத்தில் பிறந்த 80% பேருக்கு அந்த குழந்தைகள் பெரிதான பிறகு கைவிட்டு விடுகிறார்கள். இதை மிக துல்லியமாக இயற்கை ஜோதிடம் ஆய்வு செய்திருக்கிறது. ஆக கடகத்தில் பிறந்த பெற்றோர்கள் இந்த பதிவை பார்த்த பிறகாவது கடைசி காலத்தில் உங்களுக்கென்று கொஞ்சமாவது வைத்துக்கொண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் எல்லாம் செய்யுங்கள். எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் கடைசி காலத்தில் உங்களுக்கு என்று கொஞ்சம் இருப்பை வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம வீடியோவை புதிதாக பார்ப்பவர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சியாக இருக்கலாம். இயற்கை ஜோதிடம் ஏதோ ராசி பலன் சொல்றேன் என்று வரவில்லை. இயற்கை ஜோதிடம் நோக்கமே ஒரு ராசி பலனை கூட ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு எப்படி சொல்லணுமோ அவ்வளோ பொறுப்பாக கேர் எடுத்து, இதை நம்ப உங்களுக்கு மனம் மறுக்குது என்றால் முதியோர் இல்லத்துக்கு போய் பாருங்கள். அதில் இருக்கும் அதிக பேர் கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களாகத்தான் அதிகம் பேர் இருப்பார்கள். 100 பேர் அங்கு இருக்கார்கள் என்றால் 40 பேர் கடகராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நிலை வருகிறது. அதனால்தான் முன்னெச்சரிக்கையாக வருமுன் காப்போம் என்ற ஒரு அறிவோடு இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு கடகராசியில் பிறந்த பெற்றோர்களுக்கும் இதை எச்சரிக்கைப்படுத்துகிறது. ஆக தாய்மை குணமும் கருணை உள்ளமும் கொண்ட நீங்கள் கடைசி காலத்தில் திக்கற்று நிற்கக்கூடாது என்பதுதான் இயற்கை ஜோதிடம் நோக்கமாக கருதுகிறது. அந்த உயர்வான நோக்கத்தை கருதி என்னுடைய அனைத்து வீடியோக்களிலும் கடகராசிக்கு இதை எச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு நல்ல மெசேஜ் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு தாய் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கருவறையில் சுமந்து நெஞ்சுக்குழியில் வளர்த்து தான் தின்றும் தின்னாமலும் அடி வயிற்றில் கட்டிக்கொண்டு அந்த குழந்தையை வளர்த்து அதற்கு மேல் கடன் பட்டாது அந்த குழந்தைகளை படிக்க வைத்து அதுக்கு வேலை வாங்கி கொடுப்பதற்கும் நம்ம ரத்தத்தை சிந்தி அதுக்கு தேவையான பணத்தை கட்டி வேலையும் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகள் கடைசி காலத்தில் நம்மை விட்டு செல்லும் பொழுது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. இன்றைய காலத்தில் இதெல்லாம் ஃபேஷன் ஆகிவிட்டது. என்னதான் ஃபேஷன் ஆனாலும் தாய் பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேற. ஒவ்வொரு ஜீவனும் தன் இறுதி காலம் வரை சாப்பிட்டாகணும். பல ராசியில் பிறந்தவர்களுக்கும் இது நடக்கும். இருந்தாலும் கடகராசிக்கு மட்டும் ஏன் இதை அழுத்தி சொல்கிறோம் என்றால், கடகத்தில் பிறந்த 80% பேருக்கு இந்த நிலை ஏற்படுகிறது. அதனால் உங்கள் கடைசி காலம் வரை நீங்கள் கொஞ்சம் இருப்பை வைத்துக் கொண்டுதான் அந்த குழந்தைகளை வளர்த்த வேண்டும். அந்த குழந்தைகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த தேதியில் பிறந்திருந்தாலும் சரி, இதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் இறுதி காலம் வரை நலமுடனும் வளமுடனும் இறைவனோட அருளோடு நல்வாழ்வு வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.